வணக்கம், நான் சூர்யா. ஸோ இப்போ நம்ம சிபி கிராம்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு grievance ஒன்று போட்டிருந்தோம். நேஷனல் ஹைவே ஸ்ரீபெரும்புதூரில் இருக்க அந்த நேஷனல் ஹைவே சம்மந்தமாக. ஸோ அந்த கிரீவன்ஸும் நம்மளுக்கு வந்து NHAIலேருந்து கொடுத்துருக்க ரெஸ்பான்ஸ் பற்றி வந்து நம்ம இப்போ கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன grievance வந்து நம்ம ஃபைல் பண்ணியிருந்தோம்? ஆக்சுவலாக grievance வந்து அக்டோபர் 31 அன்றைக்கி ஃபைல் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன grievance ஃபைல் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் இந்த செக் போஸ்ட் ஆர்ச் இருக்கு இல்லையா? ஸோ அது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேஷனல் ஹைவேஸில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த அக்டோபர் டைம்லாம் வந்து ஃபுல்லாக டஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பிரிட்ஜ் ஒர்க்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து கம்ப்ளீட்டாக டஸ்ட்டு தான். எப்படி சொல்கிறது, ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு புழுதி புயல் மாதிரி தான் அந்த ஏரியாவே இருந்தது. ஸோ அந்த டைமில் நம்ம என்ன grievance ஃபைல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, இப்படி இருக்கிற பட்சத்தில், இப்படி ஒரு road, ஒரு நேஷனல் ஹைவேஸ் வந்து இப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக வந்து டோல் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து அப்ளிகேஷன் வந்து கிடையாது. ஸோ வந்து இமீடியட்டாக வந்து டோல் வந்து சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான grievance வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம். அந்த கிரீவன்ஸ்லேயே வந்து நம்ம மென்ஷனும் பண்ணியிருந்தோம். இப்போ ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து சுப்ரீம் கோர்ட் கூட வந்து ஒரு ஆர்டர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஆர்டர் ஒரு கேஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, road வந்து பூரா மெயின்டைன் பண்ணியிருக்கு அப்படின்னா நம்ம வந்து road யூசர்ஸை வந்து டோல் பே பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சுப்ரீம் கோர்ட்டுமே இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸில் வந்து சொல்லியிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம grievance வந்து 31 அக்டோபர் அன்னைக்கு சிபி கிராம்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு போர்ட்டலில் வந்து பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ சிபி கிராம்ஸ் போர்ட்டல் எதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு ஏதாவது வந்து நம்ம grievance இருக்குது, அதை ரிசால்வ் பண்ணோம் அப்படின்னா அந்த போர்ட்டல் யூஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எப்படி நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து சிஎம் செல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா சிபி கிராம்ஸில் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ அதில் தான் வந்து Ministry of Road Transport and National ஹைவேஸில் வந்து நம்ம வந்து grievance வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து நேஷனல் ஹைவேஸ்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2 பேஜ் ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதான் இப்போ நம்ம வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம grievance போட்டது வந்து 31 அக்டோபர். அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு வந்து எப்போ ரிசீவ் ஆயிருக்கு அப்படின்னா 6 நவம்பர். ஸோ அவங்களுடைய ஆஃபீஸ் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, project implementation unit Kanchipuram. So காஞ்சிபுரத்துக்குன்னு ஒரு பிஐயூ இருக்குது. ஸோ அந்த அந்த அவங்களுக்குன்னு ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் தான் வந்து இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ட்ரெச் ஆஃப் நேஷனல் 48லாம் வந்து இந்த ஆஃபீஸ் கீழே தான் வரும். ஸோ அந்த ஆஃபீஸ்க்கு வந்து அவங்களுக்கு 6 நவம்பர் அன்னைக்கு வந்து ரிசீவ் ஆயிருக்கு. ஸோ நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்த டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 27 நவம்பர். ஸோ இதில் வந்து 2 போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சப்ஜெக்ட் வந்து PublicGrievance போட்டிருக்காங்க. ரெஃபரன்ஸ் வந்து ஆன்லைன் PublicGrievance போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்காங்கன்றதை நான் படிக்கிறேன். So this has reference to your public grievance referred above, wherein it was informed that there is a heavy dust near Sriperumbudur East Bypass Junction. So அந்த செக் போஸ்ட் ஆர்ச் பக்கத்தில் இருக்கிறது வந்து ஸ்ரீபெரும்புதூர் ஈஸ்ட் பைபாஸ் ஜங்ஷன். ஆக்சுவலாக அந்த ஆர்ச்சில் இருக்கிறது வந்து Sriperumbudur West Bypass Junction. So in this regard following are informed அப்படின்னு போட்டு பாயிண்ட்டாக போட்டிருக்காங்க. The location mentioned in the public grievance is from kilometer 38/600 to kilometer 39/300 bracketல BHS of Sriperumbudur to Karaipettai section of NH 48. So NH 48ல் இது இப்போ அவங்களுக்குன்னு நிறைய செயினேஜ்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த கிலோமீட்டர்லேருந்து இந்த கிலோமீட்டர் வரைக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட்ல என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, 6 laning work from Sriperumbudur to Karaipettai from kilometre 37/000 to kilometre 71/015 was taken up at a cost of 654.26 crore under EPC mode through MS KMCCL JSRI DPL. So EPC mode வழியாக இந்த 6 லேனிங், இப்போ 4 லேனாக இருந்தது, ஸோ இப்போ 6 லேனிங் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து இபிசி மோட் மூலியமாக டெண்டர் விட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதான் அந்த கேஎம்சிசிஎல்னு சொன்னல, அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ராஜெக்ட் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 654.26 crore, 654.2 கோடி project cost. So appointed date was declared on 24th May 2019 with scheduled date of completion as 23 May 2021. So appointment date பார்த்தீங்க அப்படின்னா 24th May 2019 அது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளீஷன் டேட் வந்து என்ன ஷெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 23 May 2021. So physical progress 57.32% as on November 2024. So completion date பார்த்தீங்க அப்படின்னா 21 தான். பட் நவம்பர் 2024இல் ஃபிசிக்கல் ப்ராக்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா 57.32% தான். So however, the project could not be progress due to non supply of pond ash by thermal power plant at free of cost and due to the financial constraints of the contractor. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ப்ராஜெக்ட் வந்து அதுக்கு மேலே வந்து ஃபர்தராக ப்ராக்ரஸ் எதுவுமே நடக்கல. ஸோ முக்கியமான ரீசன் என்ன சைட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ தெர்மல் பவர் பிளான்ட்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கேருந்து ஸோ ஆஷ் எல்லாம் இப்போ ஃபில்லிங்காக யூஸ்வலாக இவங்க வந்து வாங்குவாங்க. ஸோ அது ஏதோ வந்து அது ஏதோ ஸ்கீமோ இல்லை ப்ராஜெக்டோ அது நம்மளுக்கு தெரியல. பட் அப்படி வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஏதோ கொடுக்கணும்னு போட்டிருக்காங்க. பட் அப்படி எதுவுமே வந்து கொடுக்கல. ஸோ அதுதான் வந்து முக்கியமான ஒரு ரீசனாக வந்து அவங்க வந்து சைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கான்ட்ராக்டருக்குமே வந்து ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரைன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. So the project was foreclosed on completion of 17.19 kilometre. So project வந்து முடிகிறதுக்கு முன்னாடியே, அதாவது 17 கிலோமீட்டர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமே வந்து ப்ராஜெக்டை வந்து இவங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க, அந்த இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த கான்ட்ராக்டர் கூட. So now the balance works of 6 laning in 16.82 kilometre. So balance kilometre வந்து இன்னும் 6 லேன் பண்ணலாம் இல்லையா, ஏன்னா 17 கிலோமீட்டர் தான் வந்து முடிச்சிருக்காங்க, அதுக்குள்ளேயே வந்து அந்த கான்ட்ராக்டை முடிச்சிட்டாங்க. ஸோ பேலன்ஸ் வந்து இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 16.82 kilometre at a cost of 341.50 crore, which is about 25.43 less the value put to tender, has been taken up under separate contract with MS PNC Project Private Limited. So அந்த பேலன்ஸ் இருக்க அந்த 16 கிலோமீட்டர்ஸ்க்கு அதோடைய காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 341.50 crore. So அதுக்கு தனியாக இன்னொரு கான்ட்ராக்டர் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. யார் கூட அப்படின்னா PNC Project Private Limited. So இதுக்கு appointed date was declared on 27 January 2025 with scheduled date of completion as 28 October 2026. So இதுக்கு அப்பாயின்மெண்ட் டேட்டா வந்து அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா 27 ஜனவரி வந்து போட்டிருக்காங்க.
Schedule date of completion என்ன செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 28 October 2026. So out of total length of 34 kilometre of the project stretch, six laning has been complete in 19.225 kilometre. So மொத்தமாக வந்து சிக்ஸ் லேனிங் பண்ண வேண்டியது வந்து அந்த எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீபெரும்புதூர் காரைப்பேட்டை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து 34 கிலோமீட்டர் வந்து சிக்ஸ் லேனிங் பண்ணணும். ஸோ அதில் இப்போதைக்கு அவங்க என்ன கம்ப்ளீட், எவ்வளோ கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா 19.225 கிலோமீட்டர் தான் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த work involved construction of 17 underpasses in which one has been completed and work in progress in six locations. So என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அண்டர் பாசஸ் வந்து மொத்தம் 17 அண்டர் பாசஸ் வந்து இதில் வருது. அதில் வந்து ஒன்று மட்டும் தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஆறு லொக்கேஷனில் வந்து ஒர்க் இன் ப்ராக்ரஸ் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு பேலன்ஸ் வந்து இன்னும் எடுக்கவே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். Work cannot be taken up simultaneously in all locations considering the huge traffic in the above stretch. So இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து நம்மளுக்கே தெரியும் செம்ம டிராஃபிக்கு. ஸோ அதே தான் அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ ஹெவி டிராஃபிக்காக இருக்கிறதுனால ஒரே டைமில் எல்லா இடத்துலையுமே வந்து ஒர்க்கை வந்து எடுக்க முடியல, அந்த அண்டர் பாஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எடுக்க முடியல அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Since the contractor was not progressing as per contract agreement, cure period notice has been issued. So இப்போ அந்த செகண்டாக கான்ட்ராக்டர் வந்து செலக்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க இல்லையா அந்த பேலன்ஸ் ஒர்க்குக்கு. ஸோ அவருமே வந்து ஆஸ் பர் கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் வந்து கோல்ஸோ இல்லை டார்கெட்டோ வந்து ஏதாவது செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது முடிக்கல அப்படிங்கிறதுனால க்யூர் பீரியட் நோட்டீஸ் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது க்யூர் பீரியட் நோட்டீஸ் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து இந்த டேட்லையெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக இதை வந்து அட்ரஸ் பண்ணி இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோட்டீஸ் தான் அந்த க்யூர் பீரியட் நோட்டீஸ். ஸோ அதை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. It is pertinent to mention here that the contractor has quoted abnormally low quoted bid. So கான்ட்ராக்டரே வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து கோட் பண்ணியிருக்காரு. Since the authority is insisting on quality, the contractor is adopting the delay tactics in the execution of work, which led to further delay. So இவங்க அத்தாரிட்டி சைடில் இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பட் இதுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து அந்த கான்ட்ராக்டர் ஏற்கனவே கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. Authorities they are insisting on quality அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு இப்போ கான்ட்ராக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா டிலே பண்ணுறாரு. ஸோ இது இன்னும் ஃபர்தராக வந்து டிலே தான் ஆகுது அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, action is taken to ensure the completion of the stretch by October 2026. So இப்போ நம்ம டிசம்பர் 2025 இருக்கோம். ஸோ அக்டோபர் 2026க்குள்ளே இந்த ஒர்க்ஸ் எல்லாம் முடிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான ஆக்ஷன்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. Work in respect of 16 grade separator structures is being taken up in a phased manner after diverting the main highway traffic into the service road, considering the high volume of the traffic. So ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, மொத்தம் 17 அண்டர் பாஸ் வருது. ஸோ அதில் ஒன்று முடிச்சிட்டாங்க, ஆறு லொக்கேஷன் வந்து ஒர்க் இன் ப்ராக்ரஸ் இருக்குது. ஸோ இந்த பேலன்ஸ் இதுலையுமே ஸோ அவங்க இப்போ ஒன்று தான் முடிச்சிருக்கு. ஸோ பேலன்ஸ் 16 அப்படின்னு வச்சுப்போம். ஸோ அந்த 16 கிரேட் செப்பரேட்டர் ஸ்ட்ரக்சருக்குமே வந்து ஃபேஸ்ட் மேனரில் வந்து ஒர்க்கை வந்து எடுத்துப்போம். ஸோ இதை எப்படி பண்ணோம் அப்படின்னா மெயின் ஹைவேலேருந்து சர்வீஸ் ரோட்டில் வந்து டிராஃபிக்கை டைவர்ட் பண்ணி தான் எடுக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. Subsequent to the completion of underpasses, lighting facilities will be provided in the above locations. So இந்த அண்டர் பாஸில் இந்த ஒர்க் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லைட்டிங் ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பாங்க. In the meantime, the existing road is being maintained in a traffic worthy condition. So இதெல்லாம் நடந்துட்டு இருக்க அந்த டைமில் இப்போ எக்ஸிஸ்டிங் road இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து டிராஃபிக் வர்த்தி கண்டிஷன் அப்படின்னா என்னென்னா வாகனங்கள் வந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கணும். ஸோ அந்த கண்டிஷனில் வந்து மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. Considering the likely time to take up the work in certain locations, an amount of 4 crore has been approved as a variation for overlay work of the stretches in 5.5 km where the work is yet to be commenced. So இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒர்க்லாம் ஃபேஸ்டு மேனில் தான் எடுக்காங்க இல்லையா. ஸோ சில இடத்துல வந்து ரொம்ப டேமேஜாக இருக்க இடத்துல ஓவர்லே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கு தனியாக 4 crore வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு 5.5 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. Due to the heavy traffic, the above stretch, the residual dust after cleaning from the milled surface caused some inconvenience which has been removed. So இப்போ கடைசியாக அந்த பாயிண்ட்டுக்கு வராங்க. நம்ம grievance கொடுத்துருந்தோம்ல, ஸ்ரீபெரும்புதூர் ஈஸ்ட் பைபாஸ் ஜங்ஷனில் ரொம்ப தூசியாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ மில்லிங் பண்ணதுனால வந்து நான் டஸ்ட் எல்லாம் வந்து நிறைய பறந்ததுனால ஸோ அது வந்து இன்கன்வீனியன்ஸ் காசாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. Further action is being taken to ensure its completion with minimal possible time after getting the approval from police department. So இப்போ ஆக்சுவலாக அங்கே வந்து road போடணும், அந்த இடத்துல road போடணும், பட் அது இன்னும் பண்ணல. ஏன் அப்படின்னா அதுக்கு பேரலாக இருக்க சர்வீஸ் road வந்து ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக இவங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட அப்ரூவலை வந்து இவங்க அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. So this is for your kind information அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்ட் டேரக்டர், அந்த பிஐயூடைய ப்ராஜெக்ட் டேரக்டர் வந்து சைன் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கேட்டது டோலை வந்து நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கான சுப்ரீம் கோர்ட்டோடைய ஆர்டரையுமே வந்து நம்ம வந்து சைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் அவங்க கொடுத்துருக்க டீட்டெயிலான ரெஸ்பான்ஸ். ஸோ என்ன ஏது ஏன் வந்து இதுக்கான டிலேலாம் இருக்குது, ஸோ அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தொடர்ந்து கேள்விகளை வந்து கேட்டுகிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் இங்கே முக்கியமே. ஏன்னா இது எல்லாமே இப்போ சொன்ன மாதிரி நம்ம வந்து டோல் வந்து பே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஸ்ரீபெரும்புதூர் டோல் பிளாசா வந்து தொடர்ந்து வந்து டோல் வந்து கலெக்ட் பண்ணிட்டே தான் இருக்குது. என்னதான் வந்து ரோடோடைய கண்டிஷன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தாலுமே ஸ்ரீபெரும்புதூர் டோல் பிளாசா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ஒரு நாள் கூட வந்து டோல் கலெக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் கிடையாது. ஸோ தொடர்ந்து அவங்க வந்து டோல் கலெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. Which is obviously நம்மளோட பைசா, எல்லாமே நம்மளோட பைசா தான். ஸோ எல்லாமே வந்து அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் இன்னும் டேக்ஸஸ் மூலியமாக இன்டெரக்டாக நிறைய வந்து ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ்க்கெல்லாம் போகும் மெயின்டெனன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. ஸோ பட் உண்மையிலேயே இங்கே மெயின்டைன் வந்து ப்ராப்பராக பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. So it is essential that நம்ம தொடர்ந்து சரியான கேள்விகளை வந்து எழுப்பிட்டே இருக்கணும். இந்த கேள்விகளோட இன்டென்ஷனுமே வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறது மட்டுமே கிடையாது. நீங்கள் ஒரு சில விஷயங்களை பண்ணாமல் இருக்கீங்க, அதனால வந்து மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட சொல்கிறோம். ஸோ இது நம்ம சொல்ல சொல்ல தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க இன்னும் புஷ் பண்ணுவாங்க, அவங்க இன்னும் ப்ராஜெக்டை வந்து கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க இன்ஷூர் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்புகள்லையுமே இப்போ நம்மளுக்கு இருக்கிற one of the main ways பார்த்தீங்க அப்படின்னா நம்ம grievance ரைஸ் பண்ணி நம்மளுடைய இங்கே இருக்கிற என்ன சொல்கிற சுச்சுவேஷனாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அப்படி நம்ம தொடர்ந்து நம்ம வந்து சொல்லிகிட்டே இருப்போம். ஸோ நம்ம சொல்ல சொல்ல தான் வந்து இவங்க வந்து கண்டிப்பாக செய்வாங்க. ஸோ நம்ம தொடர்ந்து குரல் எழுப்பிட்டே இருப்போம். Thank you.